Sai பக்தர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாய்பாபாவோட பொன்மொழிகளும் சாயின் கீர்த்தனங்களும் உங்களுக்கு நான் போட்ட உடனே உங்களுக்கு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என் அன்பு குழந்தையே, நீ உண்மையான பாசம் வைத்தவர்கள் உனக்கு கண்ணீரை மட்டுமே பரிசாக தருகிறார்களே என்று கவலை கொள்ளாதே. இதை கேள், உனக்கு எல்லாம் புரியும். உன் அப்பா இருக்கிறேன், அனைத்தையும் உனக்கு உன் வசமாக்குவேன். நான் இருக்க பயமேன். உன் மனதில் ஏகப்பட்ட போராட்டங்கள், கேள்விகள், மனவேதனைகள் எல்லாமே எனக்கு தெரியும். நான் கூறுகிறேன், முழுவதுமாக கேள், உனக்கு உண்மை புரியும். என் வாழ்க்கை எனக்கு இப்போது புரிகிறது. நான் செய்த தவறு எனக்கு புரிகிறது. தயவு செய்து என்னுடைய கர்மாக்களின் வலிமைகளை எல்லாம் குறைத்து எனக்கான வாழ்க்கையை எனக்கு மகிழ்ச்சி தரும். அந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அந்த ஒரு வாழ்க்கையை என்னிடம் திருப்பி கொடுத்து விடுங்கள். அப்பா என்று நீ கேட்பது என் காதுகளுக்கு விழுகிறது. நீர் கண்ணீர் சிந்துவதும் எனக்கு புலப்படுகிறது. உன் கண்ணீர் என் காலடியில் வந்து விழுகிறது. நான் இருக்கிறேன், பயம் கொள்ளாதே, கவலையும் கொள்ளாதே. உன் போராட்டங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். எப்பொழுது நீ என் காலடியில் சரணடைந்து விட்டாயோ, என் நாமத்தை உன் வாயால் உச்சரித்து கொண்டிருக்கின்றாயோ, எப்பொழுது நீ உன் தவறை உணர்ந்து விட்டாயோ, அப்போதே உன் கர்மாக்களின் வலிமைகளை நான் குறைக்க தொடங்கிவிட்டேன். அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ பாசம் வைத்தவர்கள் நிச்சயமாக உன்னிடம் ஓடி வந்து சேர்வார்கள்.
நீதான் வேண்டுமென்று உன் மனதை புரிந்து கொண்டு உனக்கு கண்ணீரை பரிசாக அளித்தவர்கள் உன்னிடம் வந்து சேர்ந்து உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். உன் கர்மா குறைய தொடங்கிவிட்டது. நான் அந்த வேலையை செய்ய முடிப்பேன். நீ உன் வாழ்க்கையில் நினைத்ததற்கு மேலே உயரப் போகிறாய். நீ உன் வாழ்க்கையில் நினைத்ததற்கு மேலே உயரப் போகிறாய். நீ நினைக்கவே நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். அனைத்திற்கும் சாட்சியாக நான் இருக்கப் போகிறேன். உன் முகத்தில் ஆனந்த கண்ணீரை பார்க்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். கவலை கொள்ளாதே, கண்ணீர் சிந்தாதே. அப்பா நான் இருக்கிறேன், உன்னுள் இருக்கிறேன். உனக்காக அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமான வாழ்க்கையாக விடியத்தான் போகிறது. நான் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கப் போகிறேன். உன் முகம் மலரும். அந்த சந்தோஷத்தை நான் பார்த்து ரசிப்பேன். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். இன்பமும் துன்பமும் மாறி வருவது தான் வாழ்க்கை. இன்பம் மட்டுமே வாழ்க்கையில் சூழ்ந்திருந்தால் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி கலந்து வந்தால்தான் உன் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். உன் வாழ்க்கையில் துன்பம் வந்துவிட்டால் அதை கண்டு பயப்படாமல் தைரியமாக நின்று போராடு. உன் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். அனைவரும் நம்மை ஒதுக்கி விட்டார்கள் என்று கவலை கொள்ளாமல் ஒதுங்கி போனவர்கள் நம்மிடம் ஓடி வர நாம் என்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சியை நீ செய்து கொண்டே இரு. அனைத்தும் உன் வசமாகும். உன் வாழ்க்கை உன் நினைப்புக்கு மாறாக மாறும். இது உன் சாய் அப்பாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.